குருவே சரணம் பிராயச்சித்த கர்மா பிராயச்சக்த கர்மாங்கிறது இன்றைக்கு நம்ம என்ன செயல் செய்யறமோ அதனால் எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியது ஜாதகத்தில் என்ன தோஷங்கள் இருந்தாலும் சரி அதை நிவர்த்தி செய்வதற்கு இன்றைய செயல்கள் நீங்கள் என்ன செயல் செய்யறீங்க பக்தி யோகத்தை கடைபிடிக்கிறீங்களா கர்ம யோகத்தை கடைபிடிக்கிறீங்களா வேல் யோகத்தை கடைபிடிக்கிறீங்களா மந்திர யோகத்தை கடைபிடிக்கிறீர்களா எந்திர வழிபாட்டை கடைபிடிக்கிறீர்களா ஆலயம் தினந்தோறும் செல்கிறீர்களா இப்படி நிறைய சூட்சுமங்கள் உண்டு அன்றாட நாம் சையிச்சோடைய செயல்கள் தான் பிராயச்சித்தம் இன்றைக்கு நம்ம என்ன செய்கிறோமோ அது பிராயச்சித்தம் நேற்று தப்பு பண்ணியர்களா இன்னைக்கு பிராய சித்தம் பண்ணிக்கலாம் நேற்று பிறந்திருப்போ சஞ்சீத கர்மா அப்படி இன்னைக்கு பிராய சித்தம் பண்ணிக்கலாம் பிராயச்சித்தம் சித்தம் என்பது உங்களுக்கு நீங்களே செய்து கொள்வது இறைவனிடம் மன்றாடுவது வேள்வி யோகம் பக்தி யோகம் கர்மயோகம் யோகம் தந்திர யோகம் முத்ரா யோகம் இப்படியெல்லாம் பல்வேறு யோகங்கள் உள்ளது அந்த யோக முறைகளை உங்களுக்கு தகுந்தார் போல் நமது சக்திக்கு ஏற்றவாறு நமது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நமது நேரத்திற்கு ஏற்றவாறு அந்த பரிகாரங்களை செய்து கொள்கையில் நாம் வெற்றி வருவோம் ஒன்றுமே முடியலைனா தினம் கோயிலுக்கு போங்க ஆலயம் தொழுவது சாலவும் நின்று அதுவே வெற்றியை தரும் ஜோதிடரால் தலையெழுத்தை மாற்ற முடியாது ஆனால் ஜோதிடர் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் கடைப்பிடித்தால் உங்களால் உங்கள் தலையெழுத்தை மாற்ற முடியும் அதுதான் பிராயச்சித்தம் நீங்கள் விரும்பினால் உங்களுக்கேற்ற பிராயச்சித்தத்தை செய்து நீங்கள் ஜெயிக்க விரும்பினால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம் எல்லாமில் இறையலின் சக்தியாலும் அந்த இறையருள் எனக்கு அளித்த நாற்பத்தி இரண்டு வருட ஜோதிட அனுபவ ஞானத்தாலும் எனது குருமார்களிடம் நான் கற்றுக்கொண்ட விஷயங்களாலும் என்னால் நீங்கள் ஜெயிப்பதற்கான சூட்சுமங்களை உங்களுக்கு சொல்லித்தர முடியும் நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம்